ஹாய், நான் rj Sha. Sandeep கோஷினுடைய டெலிட்டட் வாட்ஸ்அப் மெசேஜில் ஒரு மிகப்பெரிய உண்மை வந்து வெளியே வந்திருக்கு இந்த கொல்கத்தா கேஸில். அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். 21 வருடத்துக்கு முன்னாடி ஆர்ஜிகரில் நடந்த ஒரு வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பிக் ஃபிஷ், ஒரு பெரிய தலை இந்த வழக்கில் மாட்ட போகிற மாதிரி இருக்குது. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம நார்மல் லைஃப்பில் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்றது வந்து தெரியாது நமக்கு. அதை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம் நம்மளுடைய லைஃபுடைய சர்வைவலுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு. Hidden secret of dark psychology அப்படின்ற புக்கை முடிஞ்சால் வாங்கி படிச்சிருங்க. படிக்க முடியலன்னா குக்கு எஃப்எம்ல தமிழில் இருக்குது, கேட்கவாது செய்யுங்க. குக்கு எஃப்எம்ல இது மட்டும் இல்லாமல் 10,000 அவருக்கு மேற்பட்ட கண்டென்ட் லைப்ரரி இருக்குது. மொதல் ஒரு வாரத்துக்கு நீங்கள் ஃப்ரீயாகவே கேட்கலாம். ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரீயாக கேட்கும்போது 2 ரூபா உங்கள் அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரத்துக்கு அப்புறம் 2 ரூபாயும் வந்து போட்டுருவாங்க. குக்கு எஃப்எம் ஆப்பினுடைய லிங்க் பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. குக்கு எஃப்எம்ல நல்ல நல்ல விஷயத்தை கேளுங்க. கொல்கத்தா கேஸை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டில் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகள். ஜென்ரலாக வந்து கொல்கத்தா கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயத்தை வச்சு 10 நிமிஷம் பேசுறது அப்படின்றது நம்ம Sha boo three ல இருக்காது. இப்போ நீங்கள் பார்க்க போகிற 10 நிமிஷம் 15 நிமிஷமாக இருந்தாலும் இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கொல்கத்தா கேஸ் பற்றி உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதாவது இந்த சந்தீப் கோஷ் வந்து அவனுடைய வாட்ஸ்அப் டீட்டெயில்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த வாட்ஸ்அப் டீட்டெயிலில் டெலிட்டட் மெசேஜில் ஒரு மெசேஜ் வந்து குறிப்பிட்ட ஒரு நபருக்கு என்ன அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் மிகைப்படுத்துகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்கான். இதை நேஷனல் மீடியா வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்காக இப்படி அனுப்பியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சோர்சஸ் மூலியமாக அந்த நேஷனல் மீடியா கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பெண் doctor இருக்காங்க இல்லைங்களா, பாதிக்கப்பட்ட பெண் doctor, அவங்க வந்து சந்தீப் கோஷ் கிட்டக்க இந்த மருந்துகள்லாம் வந்து சப்ஸ்டாண்டர்டாக இருக்குது, இதை நோயாளிகளுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்க எப்படி பிழைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மருந்துகள் பற்றி கம்ப்ளைண்ட் வந்து சந்தீப் கோஷ்கிட்ட பண்ணியிருக்காங்க. கல்லூரி முதல்வராக இருந்த சந்தீப் கோஷ் கிட்டக்க. சந்தீப் கோஷ் வந்து அதுக்கு ரெஸ்பானே பண்ணலை, கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த மாணவி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஹையர் அஃபீஷியலுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சப்ஸ்டாண்டர்ட் டேப்லெட்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அந்த ஹையர் அஃபீஷியல்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சந்தீப் கோஷ் கிட்ட கேட்டிருக்காங்க, என்னப்பா இப்படி ஒரு doctor இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா மெசேஜ் அனுப்பியிருக்கான், அந்த பெண் மிகைப்படுத்துகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து அனுப்பியிருக்கிறான். அவங்களுக்கு அனுப்புனது மட்டும் இல்லாமல் இந்த பெண் doctor, ஜூனியர் doctor, ட்ரெயினி டாக்டரை மிரட்டியிருக்கான், உன்னை ஃபெயில் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் 36 மணி நேரம் டார்ச்சர் கொடுத்து ஒர்க்லோடை வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்த நேஷ்னல் மீடியா வந்து இப்போ எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இது சிபிஐனுடைய சோர்ஸ்லேருந்து கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. பாயிண்ட் நம்பர் 2 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த kolkata கேஸில் இப்போ டெலிட்டட் மெசேஜ் அப்படின்றது பார்த்தது மட்டும் இல்லாமல் டெலிட்டட் இல்லாமல் கால் பண்ணியிருப்பாங்கல்ல, மெசேஜ் அனுப்பியிருப்பாங்கல்ல, அந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி இன்சிடென்ட் நடந்த அன்னைக்கு இவங்களுடைய ஃபோன் ட்ராக்ல கால் ட்ராக்ல என்னென்ன இருந்திருக்கு, அதுக்கு முன்னாடி நாள் அடுத்த நாள் இதுலலாம் என்னென்ன இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கால் ட்ராக்ல வந்து பார்க்கும்போது இந்த சந்தீப் கோஸ் அவர்களும் இந்த அபிஜித் மாண்டல் அப்படின்ற போலீஸ் அதிகாரிகளும் ரெண்டு பேரும் பேசினது அப்படின்றத தாண்டி இந்த ரெண்டு பேர்கிட்டையும் ஒரு பெரிய தலை பேசியிருக்காங்க. இப்போ இந்த அபிஜித் மாண்டல் அப்படின்றவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரி. இந்த சந்தீப் கோஸ் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜினுடைய முதல்வர். இவங்க ரெண்டு பேருமே பெரிய ஆட்கள் தான். அப்போ இந்த ரெண்டு பேரையுமே ஒருத்தவங்க நீ இதை பண்ணு, நீ இதை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த கேஸில் இன்னொரு நபர், முக்கியமான நபர், பெரிய புள்ளி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ தரப்பு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேஸில் sanjay roy நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், சந்தீப் கோஸ் அடுத்து பார்த்தோம், அப்புறம் அபிஜித் அப்படின்ற போலீஸ் அதிகாரியை பார்த்தோம். இப்போ ஒரு பெரிய தலை, ஹிடனாக ஒரு பெரிய தலை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்லுது. இது அப்படியே வேற ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு இந்த கேஸ். இந்த சந்தீப் கோஸையும் இந்த அபிஜித் மாண்டல் அவர்களையும் தனித்தனியாக விசாரிக்கும் போது ஒரு சில விஷயங்கள் எங்களால் கேதர் பண்ண முடியல. ஆனால் இவங்களை நேருக்கு நேர் உட்கார வச்சு விசாரிக்கும் போது நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வருது. இந்த கிரைம் சீனில் ஆதாரங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறதாக சந்தேகம் சிபிஐக்கு வர்றது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷன்லையும் போலி ஆதாரங்கள் ரெடி பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ போலீஸ் தரப்பு மீது குற்றம் வந்து சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு வேணும், அது கிடைச்சது அப்படின்னா இந்த இன்வெஸ்டிகேஷனுக்கு இன்னும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியல் அப்படிங்கும் போது எடுத்தோடனே எல்லாமே வந்து கிடைச்சிடாது, பெர்மிஷன் வாங்கணும். அதுக்காக கோர்ட்டுக்கிட்ட வந்து பெர்மிஷன் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த கிரைம் சீனில் அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணியினுடைய கண்ணாடி ஒன்று வந்து இருக்குது. அந்த கண்ணாடி அப்படின்றது உடஞ்சதுனால தான் கண்ணுலலாம் வந்து உதிரம் வந்தது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா அந்த கேஸில். அப்போ ஜென்ரலாக ஒரு பொண்ணு வந்து தூங்குறாங்க அப்படின்னா கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு தானே தூங்குவாங்க. தூங்கும் போது தான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லப்படுது. அப்படி இருக்கும்போது கண்ணாடி வந்து போட்டுக்கிட்டே தூங்கியிருப்பாங்களா? கழட்டி வச்சுட்டு தானே தூங்கியிருப்பாங்க. அப்போது இதில் வேற ஏதாவது மேனிப்புலேஷன் நடந்திருக்கா? அது மட்டும் இல்லாமல் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக இந்த உடல் கூராய்வு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான கேஸு, அது மட்டும் இல்லாமல் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் இந்த கேஸில் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணினுடைய ஜீன்ஸையும் அண்டர் கார்மெண்ட்ஸையும் நீங்கள் உடல் கூராய்வு பண்ணக்கூடிய டாக்டருக்கு அனுப்பியிருக்கணும், ஏன் அனுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் வந்து கடுமையாக ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ட்டில் ஹியரிங் போகும்போது பேரண்ட்ஸும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்கள் பெண்ணை அந்த செமினார் ஹாலில் தான் வச்சு இந்த சம்பவம் நடந்திருக்கா, அப்படி இல்லைன்னா வேறொரு இடத்துல இந்த சம்பவம் நடந்து அதற்கப்புறம் என்னுடைய பெண்ணினுடைய அந்த உயிரற்ற உடல் இந்த செமினார் ஹாலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறதா அப்படின்ற ஆங்கிள்லையும் எங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் கோர்ட்டில் பேரண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கேஸில் இந்த செமினார் ஹாலில் ஆதாரங்கள்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது குற்றவாளிகள் தப்பிச்சிருவாங்களா, வேற ஆப்ஷனே இல்லையா அப்படின்ற கேள்வி இந்த வழக்கை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே வந்து ஏற்பட்டிருக்கும். அதற்காக சிபிஐ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த செமினார் ஹாலில் 3D laser mapping அப்படின்ற ஒன்றை வந்து பண்ணுறாங்க. அதாவது இது வந்து இன்னைக்கு வந்து அடுத்த கட்ட டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜி மூலியமா 3Dயில் லேசர் முறைப்படி அந்த பர்டிகுலரான கிரைம் சீன் நடந்த இடத்த ஃபுல்லாக ஒரு 360 டிகிரி வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஆகஸ்ட் 9ஆம் தேதி அந்த கிரைம் சீன் நடந்தது. ஆகஸ்ட் 18ஆம் தேதி இந்த 3D laser mapping வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டுருச்சு. அதற்கான எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அந்த மேப்பிங்க்கான ரிப்போர்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா இது ஒரு ஹை ஸ்டாண்டர்ட் டெக்னாலஜி. ஸோ இந்த டெக்னாலஜி மூலியமாக ரிப்போர்ட் வரும்போது அங்கே அந்த கிரைம் சீன் நடந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்கிறதா, எத்தனை ஆதாரங்கள் மேனிப்புலேட் பண்ணப்பட்டிருக்கு இப்படின்ற இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ரிப்போர்ட் வரும்போது இன்னும் நிறைய தலைகள் உருளுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. சிபிஐ வந்து இந்த பெண் வழக்கில் அந்த ரிப்போர்ட்டை வந்து மாண்புமிகு நீதிபதி அவங்கள்ட்ட சப்மிட் பண்ணும்போது அந்த மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அந்த ரிப்போர்ட்டை படித்து பார்த்துட்டு ஒஸ்ட்டாக இருக்குது, டிஸ்டர்பிங்காக இருக்குது, ஷாக்கிங்காக இருக்குது அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்குன்றதை சொல்லலை. ஏன் சொல்லலை அப்படின்னா, இந்த கேஸ் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது, ஹை ஸ்டாண்டர்ட் கேஸாக இருக்குது, லைவில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றதுனால இந்த ரிப்போர்ட்டை நான் வாசிக்கலை. அது மட்டும் இல்லாமல் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கிறதுனால அது டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனாலையும் இந்த ரிப்போர்ட்டை வாசிக்கலை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸ் போயிட்டு இருக்கும் போது சொன்ன இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இந்த சந்தீப் கோஸ் மேலே ஊழல் வழக்குகள் மட்டும் இல்லை, இந்த பெண் சார்ந்த இந்த கிரைம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயும் இவன் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குது. சிபிஐ சொன்ன இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் சந்தீப் கோஸ் மீது நிரூபிக்கப்பட்டால் இவனுக்கு கண்டிப்பாக மரண தண்டனை உறுதி அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இந்த சந்தீப் கோஸ் தரப்பில் இருக்கக்கூடிய லாயர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, அந்த கிரைம் சீனில் என் ஆள் இருக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது அவருக்கு இவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்கணும் எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கும்போது, கிரைம் சீனில் இருந்து தான் ஒரு கிரைமை பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. கிரைம் சீனில் இல்லாமலே மூளையாக இருந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியும் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிரடியாக மாண்புமிகு நீதிபதி அவர்கள் சொன்னாங்க. அந்த கிரைம் சீன் நடந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு ரினோவேஷன் அப்படின்றது நடந்தது. அங்கே இருக்கக்கூடிய டாய்லெட்டை வந்து ரெனோவேஷன் வந்து பண்ணாங்க. அதற்கு முக்கியமான சைன் வந்து சந்தீப் கோஸ் தான் போட்டிருந்தான் அப்படின்ற விஷயம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு டாக்குமெண்ட்டும் கிடச்சிருக்கு. என்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரெனோவேஷன் நடக்கிறதுக்கு 8 டாக்டர்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. அந்த 8 டாக்டர்ஸில் இந்த செஸ்ட் மெடிசன் இருக்காங்கல்ல, அதனுடைய ஹெட்டும் சைன் பண்ணியிருக்காங்க. 3 ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு 60 பேர்கிட்டக்க அந்த ஆர்ஜிகரில் விசாரிக்கும் போது இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் அந்த செஸ்ட் மெடிசன் டாக்டர்கிட்டையும் விசாரிக்கப்பட்டது. அவங்க எப்போ இது கேட்டு டாக்குமெண்ட்ல சைன் பண்ணியிருக்காங்க அந்த 8 பேரும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க, எங்களுக்கு வந்து சேஃபான ரூம் இல்லை, சேஃபான டாய்லெட் இல்லை, இதை வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 8 பேர் சைன் போட்டு, முக்கியமான ஆட்கள் சைன் போட்டு ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை இந்த கிரைம் சீன் நடந்த உடனே இது ரொம்ப நாளாக கேட்குறாங்க, உடனடியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தீப் கோஷ் வந்து சைன் போட்டு அந்த டாய்லெட்டினுடைய ரெனோவேஷன் பண்ணப்பட்டிருக்கு. அப்போது இந்த போராட்டத்தில் இருந்த டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்களுடைய சேஃப்டிக்காக ரூமு அப்புறம் டாய்லெட் இதெல்லாம் கேட்டதெல்லாம் உண்மைதான், ஆனால் கிரைம் சீனை ஆல்ட்ரேட் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணுறது அப்படின்றது கிரைமு. எங்கள் சைனை வேற ஒரு விஷயத்துக்காக, அவங்க ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த போராட்டத்தில் இருந்த டாக்டர்ஸ் வந்து சந்தேகமாக கேள்வி எழுப்பியிருக்காங்க. கோர்ட்லேயும் இந்த கேள்விகள் வந்து போயிட்டுருக்கு. இந்த கொல்கத்தா மாணவியினுடைய வழக்கில் யாரினுடைய பதவியெல்லாம் ஒவ்வொன்றா வந்து தூக்கி எறியப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டை வந்து பார்த்தோம்னா, இது வரைக்கும் ஒரு 22 டாக்டர்ஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 22 மணி நேரம் வெயிட் பண்ணி அந்த கமிஷனரை மீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கையை எழுப்புனாங்க. 22 மணி நேரத்துக்கு அப்புறமா கமிஷனர் வினித் கோயல் அப்படின்ற அந்த ஏரியாவினுடைய கமிஷனரை மீட் பண்ண முடிஞ்சது. மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிரைம் சீன் நடந்த ஒரு இடத்த நீங்கள் ப்ராப்பராக பாதுகாக்கலை, கிரைம் சீன் நடந்த இடத்து பக்கத்தில் ரெனோவேஷன் ஆகிறதுக்கு நீங்களும் ஒரு காரணமாக இருந்திருக்கீங்க, உங்கள் டிபார்ட்மெண்ட்டு கீழே இவ்வளவு குறைகளும் ஓட்டைகளும் ஏற்பட்டிருக்கு, நீங்கள் பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்த டாக்டர்ஸ் வந்து கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முதுகெலும்பை பரிசாக கொடுத்தாங்க. அது வந்து இன்டெரக்டாக இந்தாங்க உங்களுக்கு முதுகெலும்பு அப்படின்ற மாதிரி தான். ஸோ முதுகெலும்பை பரிசாக கொடுத்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க அந்த கமிஷனர் கிட்டக்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் சிஎம்ஐ மீட் பண்ணாங்க. இந்த போராட்ட காலத்தில் மம்தா பானர்ஜி அவர்களை மீட் பண்ணாங்க. அவங்க கிட்டக்க ஒரு சில கோரிக்கைகள்லாம் கொடுத்தாங்க. அந்த கோரிக்கைகளில் முக்கியமாக இருந்தது அந்த டைமில் பதவியில் இருந்த கமிஷனர் அவர்கள் ராஜினாமா பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அப்போ மம்தா பானர்ஜி அவர்களும் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அவரை பதவியிலிருந்து நீக்கினாங்க. ஸோ இந்த கேஸு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், போலி மருந்து அப்படின்ற ஒரு விஷயம் வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ போலி மருந்துலேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்றா போயிட்டுருக்கு. அந்த பெண் doctor கேள்வி கேட்டிருக்காங்க, கல்லூரி முதல்வர் பதில் சொல்ல மறுத்திருக்கிறாரு, அவருக்கு மேலே ஒரு பெரிய தலை இருக்குன்னு சொல்கிறாங்க, போலீஸ் அதிகாரி இருக்காங்க. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த கேஸ் இன்னும் நீளமாக போகும், இன்னும் பெரிய தலைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது. கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு நீதி வேண்டும். ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த இன்சிடென்ட் நடந்தது. தொடர்ச்சியாக டாக்டர்ஸும் வந்து போராட்டத்தில் இருக்காங்க. ஒட்டுமொத்த இந்திய மீடியாவும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீதி வேண்டும் அப்படின்றது தான் ஒவ்வொரு குடிமகனுடைய கருத்தாகவும் இருக்குது, கோரிக்கையாகவும் இருக்குது. கண்டிப்பாக அந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்கும். Thank you so much.